Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ இன்னைக்கு நாம இன்னொரு பதிவு என்ன பார்க்குறோம்? அன்பு. அன்பே சிவம் அப்படின்னு சொல்றோம். அன்பு தான் எல்லாம். நீ என்ன கொடுக்குறியோ அதை பல மடங்கு திரும்ப தானா கிடைக்கக்கூடியது தான் அன்பு. ரொம்ப உண்மையா நேர்மையா இருக்கணும் அந்த அன்பு. உன்னோட சுயநலத்துக்காக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அன்பு எப்படி இருக்கும்? ஒரு குரு கிட்ட ஒரு சீடன் கேட்கறான், குருவே நான் உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இதுதான், எனக்கு இதுல ரொம்ப சந்தேகமா இருக்கு, என்ன கேளு உன் சந்தேகத்தை அப்படிங்கிற. அன்பு, சுயநலம் இல்லாத அன்பு எப்படி இருக்கும்? காரியத்தோட செய்யற அன்பு எப்படி இருக்கும்? ரெண்டுக்கும் வித்தியாசம் வேணும் எனக்கு அப்படிங்கிற. ஆஹ் குருகுலம்னாலே ஒரு தோட்டம், துறவு, பூ, மரம், செடி, கொடி, நதி, இந்த மாதிரி இடங்கள்ல பசுஞ்சோலையா நிறைஞ்ச அழகான இடத்துல இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஆஹ் இவர் சொல்றார், கேட்கிறார். இவரோட இடத்துல உட்காந்து இப்படி பார்த்துட்டே இருக்காரு. இவனுக்கு தகுதியான கதை ஒண்ணு சொல்லணுமே அப்படின்னு. அந்த குளக்கரையில ஒரு பையன் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கான். அந்த மீனை பிடிச்சு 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 பக்கத்துல இருக்கிற கூடையில போடுறான். இவர் போய் மெதுவா நடந்து அவன்கிட்ட போய் கேட்கிறார், ஆஹ் நீ இந்த மீனெல்லாம் பிடிச்சு என்ன பண்ற, என்ன பண்ணுவ அப்படின்னு இவர் கேட்கிறார். எனக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும், அதையும் எங்க வீட்டுல கொண்டு போய் என் மனைவி கிட்ட கொடுத்தா அவ நன்னா பக்குவம் பண்ணி எனக்கு சமைச்சு போடுவோம், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்றது ரொம்ப இஷ்டம் அப்படின்னு அந்த மீன் பிடிக்கிற தூண்டில் போடுற பையன் சொல்லிகிட்டே இருக்கான் இவர்கிட்ட. இந்த சீடனை அழைச்சிட்டு தானே போற, அவன் சொல்ற பதில் என்னன்னு நீ கேளு அப்படின்னு. இவன் இந்த மாதிரி சொன்ன உடனே அதுக்கு இவர் பதில் எதுவுமே சொல்லல. சரி அப்படியா, இப்போ இந்த மீன் அவன் எதுக்காக பிடிக்கிறாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவனுக்கு அதை சமைச்சு சாப்பிடணும், அதுக்காக அவன் பிடிக்கிறான். அதனால அவனுக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி வயசு முதிர்ந்த ஒருத்தர் அப்படியே ஒரு பை, வெள்ளை கலர்ல ஒரு பை எடுத்துட்டு இப்படி மெதுவா நடந்து வர்றாரு அதே ஆத்தங்கரையை நோக்கி. குளத்தங்கரையில் குளத்தங்கரையில வந்து உட்காடுறார். இந்த குருஜியும் அவர்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறார். உங்களுக்கும் மீனுன்னா ரொம்ப பிடிக்குமா? அவன்கிட்ட கே கேட்ட கேள்வி அதே கேள்வி, உங்களுக்கும் மீனுன்னா ரொம்ப பிடிக்குமா? ஆமா.
எனக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்போ எனக்கு டைம் கிடைக்கிறதோ மீன்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ட்டு ஒரு பை நிறையா பொறி எடுத்துட்டு வருவேன். அதை இப்படி ரெண்டு ரெண்டு ரெண்டா போட்டுட்டே இருப்பேன். அந்த மீன்களுக்கெல்லாம் குஷி ஆயிடும். இந்த மீன்களும் இந்த பெரியவர் வரார் குளக்கரைக்கு, நமக்கு ஆகாரம் போடுவார் அப்படின்னு எல்லாம் வந்து எறும்பு சூழ்ந்துக்கிற மாதிரி சூழ்ந்துக்கிறது எல்லா மீனும். அப்போ அவர் கேட்கிறார், இப்போ உங்களுக்கு மீனை எதனால பிடிக்கும்? அது நான் ஆகாரம் போட போட என்னை சுத்திக்கிண்டே வந்து விளையாட்டு காட்டும். நானும் இப்படி போடுவேன், இப்படி போடுவேன், இந்த மாதிரி போடுவேன், அந்த மாதிரி போடுவேன். எனக்கு மனசு ரொம்ப லேசாயிடும். ஆஹ் அதனால எனக்கு சந்தோஷம் கிடைக்கும். எனக்கு மைண்டு ஃப்ரீ ஆயிடும், சந்தோஷம் கிடைக்கும். அதனால எனக்கு மீன்களை ரொம்ப பிடிக்கும். அதுங்கிட்ட நான் வந்து இப்படி என்னோட டைமை எப்போ எனக்கு நல்ல டைம் கிடைக்கிறதோ வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த மீன்களோட விளையாடிட்டு போவேன். இது என்னோட பழக்கம் அப்படிங்கிற இந்த பதிலையும் அவன் கேட்கிறானா, சீடன் கேட்டுருக்கான். இப்போ இந்த இந்த சம்பாஷணையெல்லாம் முடிஞ்ச உடனே இவர் கேட்கிறார் குரு சீடன் கிட்ட, உனக்கு அந்த தூண்டல் போட்ட பையன் மீன், அவனும் மீன் பிடிக்கிறான், இவருக்கு மீனுன்னா பிடிக்கும். ரெண்டு பேருக்கும் கேட்ட ஒரே கேள்வி மீனுன்னா பிடிக்குமான்னு. அவன் தனக்கு சமைச்சு சாப்பிட பிடிக்கும்னு அவன் மீன் பா பிடிக்கிறான். இவர் தன் மீன்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், அன்பு செலுத்துறார். அதே மாதிரி அதுங்களோட விளையாடுறார், மீன்களோட விளையாடுறார். இவருக்கு மனசு லேசாருது, அதுங்க கூட ரொம்ப பாண்டிங்கா இருக்கார். இவர் பண்றது சுயநலம் இல்லாத அன்பு. ஆனா முன்னாடி பண்ணின அந்த தூண்டில் போட்டு பிடிக்கிறது அவனுக்கு சாப்பிட பிடிக்கும், அதனால மீன் பிடிக்கிறேன், எங்க வீட்டுல எடுத்துன்னு போய் கொடுத்தா எல்லாரும் நல்லா அழகா சமைச்சு விருந்து சாப்பிடுவோங்கிறான். இதுல யார் வசதி உனக்கு? எப்பவுமே பிரதிபலன் எதிர்பார்க்காம, தனக்கு ஆதாயம் என்ன கிடைக்கும்னு யோசிக்காம யார் ஒருத்தர் உனக்கு செய்யறாளோ அவளோடதுதான் வசதி அப்படின்னு அந்த சீடனுக்கு புரிய வைக்கிறார். ரெண்டு பேரும் பக்தி பண்றது, விளையாடுறது, அன்பு செலுத்துறது ஒரே மீன். அவனுக்கு பிடிக்கிறதும் மீன், இவருக்கு பிடிக்கிறதும் மீன். பட் என்ன டிஃபரெண்ட் பாத்தியா அப்படின்னு அந்த சீடனுக்கு ரொம்ப எளிமையா புரிய வைக்கிறார். நம்மளும் வாழ்க்கையில இப்படிதான் பண்ணணும், எதையுமே பலன் எதிர்பார்க்காத செய்யணும். அதுதாங்க வசதி. இன்னைக்கு நான் உனக்கு இதை செய்யறேன், எனக்கு என்னைக்கானு நான் செய்ய மாட்டானாங்கிறது என்றது தப்பு. உனக்கு அப்போ அதே கஷ்டம் வரும்னு நீயே நினைக்கிற, அந்த கஷ்டம் அந்த நன்மையோ தீமையோ வரும்னு நீ நினைக்கிற, அதுவே தப்பு.
யோசிக்காம செய்யணும், அடுத்த செகண்ட் செய்யணும். அவன் என்ன, அவன் கஷ்டத்துல இருக்கானா ஒரு கை கொடு. இன்னைக்கு அவனுக்கு அஞ்சு ரூபாய் வேணுமா, கை கொடு. அந்த அன்பு தான் வேணும், அதுதான் உங்க கூட வரும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.